Hi friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமாக? நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் தான், ஈவினிங் ஸ்நாக்ஸு. அதுதான் இப்போ நம்ம ஒரு நாளைக்கு பொண்ணு பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஏற்கனவே வந்து நான் வந்து எல்லாம் போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா கடலை தான் அவங்க வந்து பார்க்க போகிறோம். சாதாரண ஒரு பச்சை கடலையிலே, இது வறுக்கெல்லாம் வேண்டாம், அதே பச்சை கடலை இது நான் ஒரு 200 கிராம் பக்கம் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து எடுத்துகிட்டுருக்கேன். அடுத்தது ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து எடுத்துகிட்டுருக்கேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சமாக கலர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன், இது வந்து ஒரு 2 ஸ்பூன் சாதாரண சில்லி பவுடர் 2 ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டுருக்கேன். இது கலர் கொடுக்கறதுக்காக, இது உங்களுக்கு இது வேணும்னா சேர்த்தா போதும், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் உப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் தான் வந்து எடுத்துகிட்டுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. எண்ணெய் வந்து வச்சுருக்கேன், நம்ம காய்ச்சி வைக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம வந்து கலரிங் வச்சுக்க போகிறோம். கலரிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து போட்டு எடுக்கலாம் எண்ணெயில். எண்ணெய் வந்து இப்போ முதல்ல கொஞ்சம் சூடாக்கிடுவோம். ரொம்ப எண்ணெய் சூடு தேவையில்லை, சிம்மில் வச்சுக்கிறேன் நான் இப்போது. எண்ணெய் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் காஞ்சின்னு இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இது எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து இதில் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு இதில் கருவேப்பிலை, இதில் கூட உங்களுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் இதில் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அதை வந்து சேர்க்கல. மிளகாத்தூள், அதாவது காஷ்மீர் பவுடர் வந்து ஒரே ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 2 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன் காரத்துக்காக. அது கலர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி இப்படி ஒரு சொட்டு தெளித்த மாதிரி விட்டுட்டு நம்ம இதை வந்து கலந்துக்க போகிறோம். அவ்வளோதான், ஜாஸ்தி தேவையில்லை. தெளித்த மாதிரி விட்டுட்டு இதை வந்து நம்ம அந்த கடலையில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒன்று நான் ஃபஸ்ட் நம்ம கலந்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இதோட கூட கடலையோட கூட இந்த பொடியெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு சேரணும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்துட்டு பார்ப்போம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஜாஸ்தி தண்ணி இல்லாததுக்கு கொஞ்சமாக தெளிச்சுட்டு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மாவு சேர்த்துப்போம். கடலை மாவு நான் 2 ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அதை வந்து அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது அரிசி மாவை போட்டுடுறேன்.
கடலை மாவு வந்து உங்களுக்கு 2 ஸ்பூன் தேவையில்லை, ஒரே ஒரு ஸ்பூன் போதும். நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து போட்டுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பும் பெருங்காயம், இப்போ பெருங்காயம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன். இப்போ அடுத்து உப்பு நல்லா ஒரு 1 1.5 ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாவு எல்லாமே சேர்த்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். இதை வந்து நம்ம நல்லா அடியில் மாவெல்லாம் இல்லாதக்கு நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், அடியில் மாவெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். ஒன்று போட்டு எடுக்கும்போது காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக காஞ்ச மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப காஞ்சிடுறதுனால நமக்கு போடும்போது மேலே தெறிக்கும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் கடலையும் வந்து தீஞ்சு போயிடும், அதனால் ஓரளவுக்கு காஞ்சா போதும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அதை வந்து போட்டுப்போம். போடும்போது பார்த்து போடுங்க, கையை கிழிச்சு விட்டுக்க. நம்ம கடலை பாருங்க அடுத்து இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். ரொம்ப சூப்பரான ஒரு கரகரான மசாலா கடலை ரெடி. இதை எடுத்திருக்கேன். இது பாருங்க சத்தம். அதே மாதிரி அடுத்ததையும் போட்டுடுவோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பாக்கி உள்ள கடலையும் வந்து போட்டுடலாம். இது பாருங்க, இது போட்டுட்டு இதை கொஞ்சம் மொல்ல இப்படியே தள்ளி விட்டுடலாம். இப்போ இது மொல்ல நம்ம இது வந்து அடுத்து இதே வந்து நம்ம எடுத்துருவோம். இதை வந்து ஃபுல்லாகவே வந்து எடுத்துடுறேன். நம்மளோட கடலை சூப்பரான ஒரு மசாலா கடலை வந்து நல்லா வந்து ரெடியாக எடுத்து நம்ம ஆற்றுலேயே வந்து வீட்டிலேயே வந்து நம்ம சூப்பராக வந்து பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்து சொல்லுவா. ஸ்ருதி எப்படி இருக்குது பார்த்து சொல்லு ஸ்ருதி. மசாலா கடலை
இது ஆற்றுலேயே பண்ணு.
நல்லா இருக்கா?
ம், கடையில் பண்ணுற மாதிரியே இருக்குது.
எப்படி இருக்கு?
கரெக்டாக இருக்குது.
கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது இல்லையா?
காரம், உப்பு. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது.
சூப்பராக இருக்குது நம்மளோட மசாலா கடலை. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எனக்கு. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.